அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். கை ஜோதிட முறையில் சில விசேஷமான குறியீடுகள் இருக்குது. இந்த விசேஷமான குறியீடுகள் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. வி போன்ற குறியீடு, எம் போன்ற குறியீடு, எக்ஸ் போன்ற குறியீடு. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. கை ஜோதிட முறையில் வி, எம், எக்ஸ் என்ற விசேஷமான குறியீடுகளை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஆண்களாக இருந்தால் வலது கை, பெண்களாக இருந்தால் இடது கை. ஒருவேளை ரெண்டு கையிலுமே எம்எக்ஸ்வி இந்த மார்க் இருந்துச்சுன்னா ரொம்ப ஸ்பெஷல். நீங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நிலையை அடைய போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். பெரும்பாலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையிறவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய கடுமையான முயற்சியாலும் விடாமுயற்சியாலும் தன்னம்பிக்கையாலும் தான் உயர்ந்திருப்பார்கள். அதாவது உயர்ந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க. சோம்பேறித்தனமாக வீட்டிலே இருந்தாங்கன்னா முன்னேற முடியும் அப்படின்னா முன்னேற முடியாது. ஒரு சிலர் தன் படித்த படிப்பு மூலம் வாழ்க்கையில் முன்னேறி இருப்பாங்க. ஒரு சிலர் தன் படிப்பை ட்ராப் அவுட் பண்ணிவிட்டு தன் கடுமையான உழைப்பால் வாழ்க்கையில் முன்னேறிப்பாங்க. இப்போ ஃபேஸ்புக்லாம் பார்த்தீங்கன்னா ஜூக்கர்பர்க் த எஜுகேஷன் ட்ராப் அவுட்டு தான். அதுக்கப்புறம் தன்னுடைய சொந்த முயற்சியால் ஃபேஸ்புக் என்ற நிறுவனத்தை ஆரம்பித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வந்தார். சிலர் கல்வியால் உயர்வாங்க, சிலர் தன் உழைப்பால் உயர்வாங்க. இது போல் இருந்தாலும் ஒரு சிலர் வந்து தன்னுடைய திறமை என்னென்னு அறிஞ்சிக்கிட்டு நம்பிக்கையும் அதை மூலதனமாக வச்சு வாழ்க்கையில் உயர்வாங்க, மென்மேலும் உயர்வாங்க. உங்களுடைய கையில் வந்து தன்னுடைய வாழ்க்கையுடைய நிலைமையும் ஆயுளையும் குணத்தையும் புத்தியையும் சொல்லக்கூடிய பல ரேகைகள் ஓடுது. இதை வச்சு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால் ஓரளவுக்கு கெஸ் பண்ணி சொல்ல முடியும். எம் சிம்பிள், இந்த எம் சிம்பிள் ஒருத்தருக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையோட எந்த அளவுக்கு உயர்வு பெற முடியும். இந்த எம் சிம்பிள் எப்படி இருக்கும் அப்படின்னா இருதய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை, இது மூணுத்தையும் கனெக்ட் பண்ணுற ஒரு சிம்பிள் தான் எம் சிம்பிள். அப்படி மூணுத்தையும் கனெக்ட் பண்ணிச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து இந்த மூணுத்தையும் மையமாக வச்சு வலிமை வாய்ந்ததாக இருக்கும். இருதய ரேகை, ஆயுள் ரேகை, புத்தி ரேகை. நல்ல செல்வம் இருக்குது, ஆனால் அவருக்கு வந்து அல்பாயுஸ். நல்ல நீண்ட ஆயுள் இருக்குது, அவர்கிட்ட செல்வமே இல்லை. புத்தி இருக்குது, நீண்ட ஆயுள் இருக்குது, ஆனால் பணம் இல்லை. இந்த மூணு காம்பினேஷன் பாருங்கள், எல்லாமே கரெக்டாக இருந்தால் மட்டுமே தான் நம்ம வாழ்க்கை ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நல்ல அறிவாளியாக இருக்கார், அவருக்கு நீண்ட ஆயுள் இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கார் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருப்பார். எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் தான் எம் சிம்பிள். இந்த எம் சிம்பிள் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குது தெரியுமா? இந்த எம் சைன் முதல் வந்து இருதய ரேகை கனெக்ட் பண்ணுது அப்படின்னா உங்களுடைய ஆயுள் வந்து நல்லா பலமாக இருக்கும். உங்களுக்கு நோய் நொடி வராது அப்படின்னு நான் சொல்ல வரல. நோய் நொடி வந்தாலும் அதனால் உங்களுடைய ஆயுள் வந்து குறையாது, அல்பாயுசுன்னு சொல்ல முடியாது. நல்லா வாழக்கூடிய வாழ்க்கை நல்லா வசதியாக வாழ்ந்துட்டு போகக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்குது. அடுத்து வந்து மைண்ட் ரேகை, அதாவது புத்தி ரேகைன்னு சொல்லக்கூடிய இந்த ரேகை கனெக்ட் பண்ணுது அப்படின்னா ரொம்ப புத்தி கூர்மை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். எதையுமே யோசித்து சிந்திச்சு செயல்படுவீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை இறங்குனீங்கன்னா எடுத்தும் கவுத்தும் கண்மூடித்தனமாக இருக்க மாட்டீங்க. நல்லா பிளான் பண்ணி திங்க் பண்ணி செயல்படுவீங்க. ஸோ லாஜிக் திங்கிங் இருக்கும், க்ரியேட்டிவ் திங்கிங் இருக்கும், நல்ல சிந்தனை இருக்கும், குட் சிந்தனை. அதாவது பாசிட்டிவ் திங்கிங் இருக்கும். நீங்கள் செய்கிற ஒரு முயற்சி, நீங்கள் திங்க் பண்ணுற ஒரு விஷயம் வந்து நல்லதை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால் யாருக்கும் எந்த கெடுதலோ தீமையோ ஏற்படாது. நல்ல விஷயத்தை நீங்கள் அதிகமாக நினைப்பீங்க. அடுத்தது ஆயுள் ரேகை. உங்கள் ஆயுள் ரேகையோடும் அது லிங்க் ஆகிருக்கும் அப்படின்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். உங்களுக்கு நல்ல புத்தி இருக்குது, உங்களுக்கு நல்ல உடல் வலிமை இருக்குது, நீண்ட ஆயுள் இருக்குது அப்படின்னா உங்கள் லைஃப் நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் புத்தி கூர்மையால் நீங்கள் ஸ்மார்ட்டாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச விஷயங்களை அடையக்கூடிய வல்லமை உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு இது இடது கையில் இருந்துச்சு அப்படின்னா இவங்க வந்து ரொம்பவும் புத்திசாலியாக இருப்பாங்க, ரொம்பவும் தனித்துவம் வாய்ந்த தனி திறமை பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ரொம்பவும் கடின உழைப்பாளியாக இருப்பாங்க, ஹார்ட் ஒர்க்கர்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை ரெண்டு கையிலுமே இருந்துச்சுன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ஒரு கையில் இருந்துச்சுன்னா நூறு சதவீதம் அப்படின்னா, இரண்டு கையில் இருந்துச்சுன்னா இரநூறு சதவீதம் உங்களுக்கு வந்து அதனுடைய அதனுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது எக்ஸ் சிம்பிள், அதாவது ஹார்ட் லைனையும் மைண்ட் லைனையும் கிராஸ் பண்ணுற ஒரு லைனில் ஒரு சின்ன கோடு வந்துச்சு அப்படின்னா அது எக்ஸ் லைன் அப்படின்னு சொல்லலாம், எக்ஸ் சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த எக்ஸ் சிம்பிள் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பீப்புள். உங்களுடைய திறமையால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. ஏற்கனவே எக்ஸ் சைன் இருந்துச்சுன்னா அது பற்றின தனி குணாதிசயங்கள் ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அந்த வீடியோவை நீங்கள் போய் பார்க்கலாம். அப்படி இல்லைனா அதை பற்றி ஒரு சின்ன குறிப்பு நான் அதில் சொல்கிறேன். உங்களுக்கு தனித்திறமை இருக்கும், நீங்கள் வந்து விதியை மதியால் வெல்லக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கும். உடல் வலிமை, மன வலிமை இது ரெண்டுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்ககிட்ட யாரும் வந்து துரோகமோ பொய்யோ சொல்ல முடியாது. அப்படி முயற்சி பண்ணாங்கன்னா அது துல்லியமாக கண்டுபிடிக்கிற அளவுக்கு வல்லமை உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுடைய விதி ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய தொலைநோக்கு பார்வை வந்து ரொம்ப துல்லியமாகவும் மிகவும் சரியாகவும் இருக்கும். அடுத்து வந்து we line, heart line சொல்லக்கூடிய இந்த இடத்துல உங்களுடைய ரேகை வந்து முடிவும் இடத்துல வந்து ரெண்டாக பிரியுது அப்படின்னா அதுதான் we simple சொல்லுவாங்க. அது எவ்வளோ உயரமாக இருந்தாலும் சரி, ஷார்ட்டாக இருந்தாலும் சரி, அதோடைய அமைப்பு வந்து வி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து we simple அப்படின்வாங்க. லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து அதிகமான நண்பர்கள் இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து டேக் it ஈஸியாக நீங்கள் எடுத்துக்குவீங்க. ஹார்ட் ஒர்க்கையும் நீங்கள் ஸ்மார்ட்டாக பண்ணக்கூடிய வல்லமை உங்களுக்கு இருக்கும். குறைஞ்சபட்சம் இந்த சிம்பிள் இருந்துச்சுன்னா நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது, ஆனால் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் உங்கள் லைஃப்பில் எல்லாமே சக்ஸஸ் தான். அந்த அளவுக்கு உங்களுக்கு வெற்றி வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு வந்து லாட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு விஷயத்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டோ ரொம்ப சிரமப்பட்டோ செய்யணும் உங்களுக்கு அவசியம் கிடையாது. ஸ்மார்ட்டாக நீங்கள் எல்லாத்தையும் சிறப்பாக முடிச்சிருவீங்க. ஒருத்தருடைய கையில் இந்த எம் எக்ஸ் we simple இது மூணுமே இருக்குது அப்படின்னா யோசிச்சு பார்த்துக்குங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமை உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். நீங்கள் எந்த ஒரு துறையிலுமே ஒரு மிகப்பெரிய சாதனை படைப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய செல்வத்தையும் வருமானத்தையும் ஈட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வல்லமை இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் இறங்குறீங்க அப்படின்னா அந்த துறையில் நீங்கள் தலை சிறந்தவங்களாக விளங்குவீங்க. அந்த துறையில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்கு கீழே இருக்கவங்களுக்கு ஒரு மிக சிறந்த வழிகாட்டியாகவும் தலைமைத்துவம் பெற்றவர்களாகவும் நீங்கள் விரும்புவீங்க. மோஸ்ட் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பீங்க. உங்களுக்குள்ள மன வலிமை ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்கள் மன வலிமை வந்து மற்றவங்ககிட்டையும் ஒரு ஸ்ப்ரெட் பரவும். உங்களை பார்த்து அவங்களுக்கு தைரியம் வல்லமை வரும். இரண்டு கையிலுமே எம் எக்ஸ் வி இந்த மூணு சிம்பிளும் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப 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 ரேர், ரொம்ப ரொம்ப லக்கியும் சொல்லலாம். ஆண்களாக இருந்தால் வலது கையும், பெண்களாக இருந்தால் இடது கையும். சார் எனக்கு இரண்டு கையிலுமே நீங்கள் சொன்ன எம் எக்ஸ் வி இந்த மூணு மார்க் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக you are the best and first person அப்படின்னு சொல்லலாம். எந்த துறை எடுத்தாலும் நீங்கள் சிறந்தவங்களாக விரும்புவீங்க. உங்கள் வாழ்க்கையில் செல்வம் அதிகமாக இருக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கும். அழகான மனைவி, அன்பான கணவன், பாசமான குழந்தைகள், அதுவும் பொறுப்பான குழந்தைகளாக இருப்பார்கள். ஒரு வெற்றி மீது வெற்றி வந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு உயர்ந்த நிலைக்கு நீங்கள் போவீங்க.
கை ஜோதிடத்தில் விசேஷமான குறியீடுகளை பற்றி பல்வேறு பலன்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயமாக இது நம்ம வாழ்க்கையில் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் முயற்சி அப்படின்னு ஒரு விஷயம் செய்தால்தான் அந்த விஷயம் முழுமையாக நமக்கு கிடைக்கும். முயற்சி செய்யாமல் என் கையில் வி இருக்குது, எம் இருக்குது, எக்ஸ் போன்ற குறியீடு இருக்குது, எல்லாம் தானாக கிடைச்சிரும் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்காது. அந்த குறியீடு உங்கள் வாழ்க்கையில் அது நடக்க போகுது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதை அடைவதற்கும் அதை பெறுவதற்கும் நீங்கள் தான் முயற்சி செய்ய வேண்டும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்கள் கையில் இந்த மூணு விதமான குறியீடில் எந்த குறியீடு இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.